இன்னைக்கு வேர்ல்டு கப்ல தோத்த மொத்த வெறியையும் ஆஸ்திரேலியா மேல இப்படி rohit sharma ஒரே நாள்ல காட்டிட்டாரையா. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச்ல ரோஹித் சர்மாவோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தியாவுக்கும் நடக்கிற மேட்ச்ல ஆஸ்திரேலியா தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. ஐயோ என்ன பண்ண போறாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். விராட் கோலி ரோஹித் சர்மாவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு பார்த்தா விராட் கோலி வந்து ஹசல்வுடோட பால்ல வந்து டக் அவுட் ஆயிட்டாருங்க. இதை வந்து பார்த்தோன்னே என்னய்யா முத விக்கெட் இவ்வளோ வேகமா போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருந்தோம். அப்பதாங்க rohit sharma இருந்துக்கிட்டு, ஏ இன்னைக்கு நான் எப்படி விளையாடுறேன்னு பாருங்க, நான் 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு எப்படியாவது இன்னைக்கு ஆஸ்திரேலியாவை பழி தீர்க்காம விடமாட்டேன்னு சொல்லி மனுஷன் ஸ்டார்டிங்ல இருந்தே பயங்கர அதிரடியாக விளையாட ஆரம்பிச்சிட்டாருங்க. இதனால வந்து இன்னைக்கு 19 பால்ல ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாரு. இது மூணாவது ஓவர்ல மிச்சல் ஸ்டார்க்கோட பால்லாம் வந்து கிட்டத்தட்ட 4 6 1 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு அந்த ஒத்த ஓவர்ல 29 ரன் எடுத்து நொறுக்கி தள்ளிட்டாருங்க. அதுக்கப்புறம் ரோஹித் சர்மாவை கண்ட்ரோலே பண்ண முடியல. அவர் பாட்டுக்கு 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு விளாசி தள்ளிட்டு இருந்தாரு. அவர் கூட ரிஷப் பண்ட்டும் நல்லா வந்து சப்போர்ட் பண்ணி ரெண்டு பேரும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ நினைக்கும் போது ஒரு கட்டத்துல வந்து ரிஷப் பண்ட் வந்து அவுட் ஆயிட்டாரு. ரிஷப் பண்ட் அவுட் ஆனா என்னையா நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் rohit sharma இன்னும் நல்லா விளாண்டுட்டு இருந்தாருங்க. சரி, 41 பால்ல 92 ரன் வந்து எடுத்தாரு, கண்டிப்பா இன்னைக்கு வந்து rohit sharma century அடிச்சிருவாருன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்பதான் என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, என்னோட பால்ல அடிக்கிறீங்க, நான் எப்படி உங்களை போல்ட் ஆக்குறேன்னு சொல்லி மிச்சல் ஸ்டார்க்கு இருந்துகிட்டு rohit sharma வந்து போல்ட் ஆக்கிட்டாருங்க. ஐயோ rohit sharma out ஆயிட்டாரா, இனிமேல் எங்க ஸ்கோர் வரப்போதோ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க, சூரியகுமார் இருந்துகிட்டு நான் இருக்கிற வரைக்கும் எதுக்கு கவலைப்படுறீங்க, நான்லாம் T20ன்னு வந்துட்டா என்னை யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு சொல்லி அவரும் மனுஷன் 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு விளாசி தள்ளிட்டு இருந்தாரு. அவர் கூட சிவம் துபேவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாருங்க. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் கண்டினியூ நினைக்கும் போது சூரியகுமார் யாதவும் ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ஹர்திக் பாண்டியா வந்தாருங்க. நீங்க எத்தனை விக்கெட் எடுத்தாலும் நாங்க மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டே தான் இருப்போம் அப்படின்னு சொல்லி ஹர்திக் பாண்டியாவும் அவரோட பங்குக்கு வந்து நொறுக்கி தள்ளிட்டு இருந்தாரு. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப்பே கடைசி வரைக்கும் கண்டினியூ நினைக்கும் போது ஒரு கட்டத்துல வந்து சிவம் துபே அடிக்க போய் ஸ்டோனிஸோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ஜடேஜாவும் ஹர்திக் பாண்டியாவும் கடைசி வரைக்கும் விளையாண்டு 20 ஓவர் முடிவில் இன்னைக்கு நம்ம இந்தியா வந்து 205 ரன் வந்து எடுத்திருக்காங்கங்க. உண்மையிலே இது ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக ஒரு பெரிய டார்கெட் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா நம்ம என்ன பிளான் பண்ணோம்னா, எப்படியாவது நம்ம ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணோம் அப்படின்னா 180 ரன்னுக்கு மேலே எடுத்துடணும் அப்படின்னு தான் நம்ம நினச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல நல்லா பிளான் பண்ணி விளாண்டு இந்த அளவுக்கு ஒரு பெரிய ஸ்கோரை வந்து எடுத்துட்டோம். இருந்தாலும் இந்த ஸ்கோரை வச்சு நம்ம ஈஸியாக ஆஸ்திரேலியா வந்து வீழ்த்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே முடியாதுங்க. ஏன்னா இந்த கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் பேட்டிங்க்கு சாதகமாக இருக்க மாதிரி வந்து தெரியுது.
அதனால நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ரன்னை கண்ட்ரோல் பண்ணி வேகமாகவே விக்கெட்டை எடுத்தால் மட்டும்தான் இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியும். அதுலயும் குறிப்பாக டேவிட் வார்னர், ஹெட்டு இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை ரொம்ப வேகமாக வந்து உடைக்கணுங்க. இவங்க ரெண்டு பேரோட விக்கெட்டை வந்து வேகமாக எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியாவை ரொம்ப ஈஸியாக வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம். அதனால இன்னைக்கு நம்ம இந்தியா வந்து பேட்டிங்ல நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. பவுலிங்ல என்ன பண்றாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்தியாவோட இந்த பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.